கஷ்டங்கள், போராட்டங்கள் பிசாசு நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்திருப்பான். அதன் மத்தியில நம்ம வந்திருக்கிறோம்னா கர்த்தர் ஒருவரே நமக்கு ஆதரவாக இருந்தபடியினால. அவருடைய ஆதரவு மட்டும் இல்லைன்னா நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியுமா? நம்ம குடும்பத்தை நடத்திருக்க முடியுமா? ஒரு சுக பலவீன போராட்டம் வரும்போது, கூட இருந்தவங்கெல்லாம் விட்டு விலகும் போது, உற்றார் உறவினர்கள்லாம் புறந்தள்ளும் போது, கர்த்தர் ஒருவர் தானே உங்களுக்கு ஆதரவாக இருந்தார். அந்த ஆதரவு இருக்கிறபடினாலதான் நம்ம இந்த புதிய மாசத்தை காண முடிந்தது. இந்த 2025ஆம் ஆண்டத்துல கடைசி மாதத்தை காண முடிந்தது. இன்றும் அவர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க, நம்புகிறீங்க? அந்த ஆதரவு தான் நமக்கு தேவை. ஏன்னா உனக்காக நான் இருக்கிறேன், நீ ஏன் கலங்குற? இந்த காரியம் நடக்கலையா? இது வாய்க்காம போயிட்டா, சரி இதை விடு, அடுத்த காரியத்தை பார்ப்போம், நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன், உனக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று மனிதருடைய வார்த்தையை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். படைத்தவர், உருவாக்குனவர் அவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன். அந்த ஆதரவுடைய கரம், அந்த அனுக்கிரக கரம் நம்மளை தாங்குனபடியினாலதான் நம்ம குடும்பம் காக்கப்பட்டது.